நண்பர்களே வணக்கம். gudiyathamkumaran பேசுகிறேன். நேற்றிலிருந்து தொடர்ந்து நான் யூடியூப் சேனலிலும் முகநூல் நேரலையிலும் karur இல் அந்த கொலகாரன் தற்குறி கூத்தாடி கோமாளி சீக்காளி அந்த விஜய் என்கின்ற அந்த ஒரு பாதகன் 39 பேர் மரணத்திற்கு காரணமாக இருக்கிறான். அதை குறித்து உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த 39 பேர் இறந்து போனதற்கு முழு பொறுப்பு யார் ஏற்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கோமாளி நடிகர் கொலைகாரன் விஜய் தான் ஏற்க வேண்டும். இப்பொழுது அந்த karur மாவட்ட செயலாளர் அந்த பரோட்டா கடை மாஸ்டர் தங்கரான ஒரு புஸ்ஸி ஆனந்தன் ஒரு புறம்போக்கு அவன் உட்பட பலர் மீது காவல்துறை பல பிரிவுகளிலே வழக்கு பதிவு செய்திருக்கிறார். காவல்துறையை வரவேற்கத்தக்கது. போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே காவல்துறை பாராட்டியாக வேண்டும். நான் சொல்ல வருகிற செய்தி என்னன்னு கேட்டா, நான் காலையில பேசின யூடியூப் சேனல்ல நேற்று நைட்டு பேசும்போது நான் சொன்னேன், இதுக்கு அந்த கொலகாரன் விஜய் தரப்புல என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா அரசாங்கத்தை குறை சொல்லுவாங்க. அரசாங்கம் நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல, அரசாங்கம் எங்களுக்கு சரியான காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கல, எனவே இதுக்கு முழு பொறுப்பு தமிழக காவல்துறை அரசாங்கம் தான், இதுக்கு முழு பொறுப்புன்னு அவனுக்கு அப்படியே பிளேட்டை மாத்துவானுங்க. நான் நேற்று சொன்னேன்ல, இப்ப இதுதான் காலையில தான் இன்னைக்கு காலையிலேருந்து, அதாவது அர்லி மார்னிங் 3 o'clock வெடிக்காத்தால 3 மணிலேருந்து ஆரம்பிச்சிட்டானுங்க அவன் யூடியூப்ல பேசுறதுக்கு. அவனுடைய யூடியூப்ல இருக்கிற அவனுடைய பேச்சாளர்கள் அவனோட வாடகை வாய்ங்க பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுல எடப்பாடி பழனிசாமி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, எது இருந்தாலும் திமுக பத்தியே பேசுறதுன்னு ஒரு அக்கா ஒருத்தர் இருக்கிறாங்க, இந்திசை சவுந்தரராஜன், அவங்களும் சுடிதாரெல்லாம் போட்டு திருச்சி ஏர்போர்ட்ல இது அரசனுடைய அலட்சியம், காவல்துறை அலட்சியம் சொல்லி அவங்களும் பேசிட்டு போகிறாங்க. கிருஷ்ணசாமி போன்றவர்கள் இப்படி எதிர்கட்சிகள் இதில் அரசியல் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு மோசமான கேரக்டர், ஒரு மோசமான ஒரு எதிர்கட்சி தலை இது வரைக்கும் tamilnadu பார்த்திருக்காது. இதுக்கு என்ன, இந்த 39 பேர் இறந்துட்டாங்க, இதுக்கு என்ன பண்ணலாம், இனி இப்படி நடக்கக்கூடாது, அதை பத்தி பேசியான்னா இது காவல்துறையோட அலட்சியம் தான் காரணம், அரசு தான் காரணம், எனக்கு கூட எவ்வளவு கூட்டங்கள்லாம் சேருது, எனக்கும் உங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு இது அரசியல் ஆக்குறானுல்ல. இவங்களெல்லாம் நீங்க எந்த லிஸ்ட்ல சேர்ப்பீங்க? எந்த லிஸ்ட்ல சேர்ப்பீங்க? இது அரசியல் ஆக்குறதா? இது நான் பொதுவாக எல்லாரையும் கேட்கறேன், இது அரசியல் ஆக்குறதா? அவனுங்க என்னன்னு கேட்டா, அவனுங்க அந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்தில் இருக்கானுங்கல்ல, அந்த செய்தி தொடர்பாளருங்க, அந்த கொள்கை பொறுப்பு செயலாளர், துணை செயலாளர், அங்க யூடியூப்ல பேசுறவங்க, டிவி விவாத மேடையில பேசுறவங்க, காலையில இருந்து பேசிருக்கிறானுங்க. நாங்க கேட்ட இடத்த நீங்க ஏன் கொடுக்கலன்னா, நீ யாருடா, நீ பிரதமரா, நீ முதலமைச்சரா, இல்ல வெளிநாட்டுக்கு வந்துக்கிற அதிபரா, நீ கேட்கிற இடத்துல கொடுக்கறதுக்கு கூட்ட நெரிசல் ஏற்படும் தெரியும் இல்ல, நான் கூட்ட நெரிசல் ஏற்படும் தெரிஞ்சுதானே இந்த இடத்துல நீங்க கொடுத்தீங்கன்னு சொல்லி அவனுங்க என்ன சொல்றானுங்கன்னா, அந்த தமிழக வெத்து வெட்டு கழகத்தை சார்பில் பேசுறவனுங்க, இது திட்டமிட்டு சதி செய்யப்பட்டது, இது பொதுமக்கள்லாம் கொஞ்சம் யோசிக்கணுங்க. இது திட்டமிட்டு செய்யப்பட்ட சதியம். அதாவது இது வந்து அந்த இடத்துல கொடுத்தாங்க, அந்த இடத்துல கொடுத்த உடனே இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த இப்படி சம்பவம் நடந்த உடனே எப்படி அரை மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு senthilbalaji வந்தாரு, எப்படி அமைச்சர் anbilmaheshpoyyamozhi வந்தாரு, உடனடியாக முதலமைச்சர் இதுக்கு அறிக்கை வெளியிடுறாரு, உடனடியாக முதலமைச்சர் கோட்டையில போய் கலந்துரையாடல் பண்ற அதிகாரியோட உடனடியாக முதலமைச்சர் கிளம்பி வந்தாரு. இது எப்படின்னு கேட்கறானுங்க இவனுங்க. இவனுங்க என்ன சொல்றது, செருப்பு எடுத்து அடிக்கலாமா அவனாவா? அவன் விஜயும் அடிக்கணும், அவன் கூடுகிற அந்த புஸ்ஸி ஆனந்தா, அந்த நிர்மல் குமார், அந்த திருட்டுலாட்டை செஞ்சு வைக்கிறானே அந்த ஆதவர்ஜன், அவன் அந்த karur மாவட்ட செயலாளர் அத்தனை பேரையும் செருப்பு அறுந்து போற மாதிரி அடிக்கணும். அவன் கேக்குறான், இந்த மாதிரி சம்பவம் நடக்குன்னு தெரிஞ்சு உடனே எப்படி senthilbalaji அங்க வந்துட்டாரு, senthilbalaji இந்த சஜி அண்ணா ஏண்டா டேய் டே புறம்போக்கு பசங்களா, இதுக்கும் மாண்புமிகு அண்ணன் senthilbalajiக்கு என்னடா தொடர்பு இருக்குது? அவர் karur மாவட்ட திமுக செயலாளர், அவர் வீடு karurல இருக்குது, அவர் நேற்று karurல இருந்தாரு, அவன் karurக்கு வரான், அங்க திமுக மாவட்ட செயலாளர், அங்க அவன் வரும்போது அவன் என்ன பேசுறான்னு சொல்லி பாக்குறதுக்கு இருக்க மாட்டாரு. ஒரு திமுக மாவட்ட செயலாளர் karurஐ சேர்ந்தவர், அவர் karurஉடைய சட்டமன்ற உறுப்பினர், அவர் எப்படி karurல இருந்தாருன்னு கேக்குறானா, வயிற்றுக்கு சோறு துண்டு என்னடா துண்டுறீங்க நீங்க, ஒக்கால ஒளி என்னடா பார்த்தா என்னடா பேசுறீங்க, என்னடா பேசுறீங்க, நான் அதெல்லாம் பேசினா கோச்சுக்கிறீங்க. karurல சட்டமன்ற உறுப்பினர், அவர் வீடு karurல இருக்குது, karurல இல்லாம பனையூர் பங்களால விஜய் மாதிரி பனையூர் பங்களாட இருப்பாங்க. டே டே புறம்போக்கு நாய்ங்களா, எப்படி அரை மணி நேரத்துல முக்கால் மணி நேரத்துல அங்க அன்பில் மகேஷ் வந்துட்டாரு. டே எச்ச பொறிக்கு நாய, திருச்சிக்கு karurக்கு எவ்வளவு தூரம்டா? அவர் ஒரு மினிஸ்டர், அதிகபட்சம் திருச்சி karur ஒரு மணி நேரம் இல்ல முக்கால் மணி நேரத்துல வந்துடலாம். அவர் வர ஃபாஸ்ட்ல ஒரு 30 மினிட்ஸ்ல வந்துடலாம். மாண்புமிகு tamilnaduவின் முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள், மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களை உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொன்னாரு. பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற மினிஸ்டர் மாண்புமிகு அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களை போன் பண்ணி உடனே அங்க போன்றாரு. அவருக்கு பெத்த புள்ள மாதிரி அன்பில் மகேஷ், பெரியப்பா தான் கூப்பிடுவார், அவர் வளர்த்த புள்ளதான். அவர் உடனே அங்க போறாரு. இப்படி அழுகுறாரு அன்பில் மகேஷ். ஏண்டா உங்க அம்மால உங்களுக்கெல்லாம் வந்துட்டு மனசாட்சி கிடையாது. அவன் அவங்க அக்காலே உங்களை பார்த்தாங்க அம்மால, அவன் விஜய்க்கு மனசாட்சி கிடையாது, மனிதாபிமானம் கிடையாது அவனுக்கு. சிரிக்கிறாங்க. நேற்று பாத்தீங்களா, நேற்று அவ்வளவு ஒரு சம்பவம் நடந்தது. அவன் karurல தங்கி இருக்கணும். சரி, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கலாம் போலீஸ் பாதுகாப்போடு. சரி, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்னா நீ karurல தங்கிட்டு, சரி அட்லீஸ்ட் ஏர்போர்ட்ல நீ திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து சென்னைக்கு போனியே, அப்ப திருச்சி ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர் இவனை கூப்பிடுறாங்க, Vijay sir Vijay sir Vijay சார்னு. அவன் பாட்டுக்கு சிரிச்சிட்டு போறான், போய் பிளைட் ஏறி போயிட்டான். இவன் அங்க போனது மட்டும் இல்லைங்க, இவன் அங்க போனது மட்டும் இல்ல, இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. என்ன தெரியுமா? இவன் சென்னை ஏர்போர்ட்ல போய் இறங்கினா இல்ல, சென்னை ஏர்போர்ட்ல போய் இறங்கி அங்கிருந்து கார்ல ஏறுறான். அது ஏர்போர்ட் செக்யூரிட்டி கார்ல கூட்டிட்டு போவாங்க. அங்க கார்ல ஏறும்போது சிரிக்கிறான் பாருங்க.
இவன் பிளைட் ஏறும் போதே 3 பேர் செத்துட்டாங்கன்றாங்க. இவன் வந்து திருச்சியில போய் பிளைட் ஏறும்போது 3 பேர் இறந்துட்டாங்க. இவன் சென்னையில போய் இறங்கி சென்னையில இருந்து கார்ல ஏறும்போது 29 பேர் இறந்துட்டாங்க. 29 பேர் இறந்துட்டாங்கன்னு விஜய் கிட்ட சொல்றாங்க. சிரிக்கிறான். சிரிச்சுனே கார்ல ஏறி போறான்னா இவன் பின்னால போறீங்க, ஒரு வருத்தம் கூட இல்லையா அவனுக்கு? அவனுக்கு ஒரு வருத்தம் கூட இல்லையாங்க, அவன் பின்னால போறீங்க. இதுக்கு அரசாங்கம் அலட்சியமா? போலீஸ் குறை சொல்றாங்க. 39 பேர் கொன்னு போட்டு அரசாங்கத்தை நீ குறை சொல்லுவியா? போலீஸ குறை சொல்லுவியா? இவனுக்கு இப்படிதான் பேசுவானுங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஜால்றான். எது எதுல அரசியல் பண்றது எடப்பாடி பழனிசாமி? எனக்கு இது மாதிரிதான் பாதுகாப்பு தர்றது இல்ல, அவங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு தராங்க. அவன் பேசுறான் நேத்து விஜய், இவங்க நடத்தினாங்களே விழா Karur ல 30 பேர் விழா. ஓஹோ, அது பேர் 30 விழாவா? ஆட அவங்க அம்மாட அவங்க ஆத்தா 30 பேர் கொலைக்கார, 30 பேர் கொலை பண்ண கொலைகார எச்சப்பொறுக்கி பொறம்போக்கு விஜய், உங்க அம்மாவை உன்னை செருப்பால் அடி பண்ணான். 30 பேர் விழாவான். அறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா, தந்தை பெரியார் பிறந்தநாள் விழா, கழகம் தோன்றினால இவன் என்ன சொல்றான்னா, இந்த விஜய் கொலைகாரன், இந்த பிளடி பாஸ்டர்டு, 30 பேர் கலந்துக்கின விழா, 10 ரூபா பாட்டிலு 10 ரூபா பாட்டிலுன்னு பாட்டு பாடினடா அவங்க வாத்தா 39 பேரை கொன்னு, கிட்டத்தட்ட எத்தனை பேரடா கொண்டுக்கிறீங்க? 39 பேரை கொலை பண்ணிட்டியடா. ஒரே குடும்பத்துல அம்மா 2 குழந்தைங்க, ஒரே குடும்பத்துல அம்மா 2 குழந்தைங்க இருந்துட்டாங்க. ஒரு வாய் பேச முடியாத, காது கேட்காத ஒரு தாயுடைய ஒரு 1.5 வயசு குழந்தை இறந்து போச்சு. எனக்கு நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு அடிச்சிருச்சு, என்னால எதுவும் பேச முடியல. ஆழ்ந்த இரங்கல் மட்டும் சொல்லிட்டான். இதுல இது பிஜேபி இந்தி இசை சுடிதார் போட்டு அது என்ன பேசுதுன்னா, இது காவல்துறை பொறுப்பு இருக்கணும், அரசாங்க பொறுப்பு இருக்கணும். ஆனா அவன் சீமான் மாதிரி ஒரு பாடுசி எவனும் இருக்க மாட்டான்டா சாமி. அப்பா ஐயோ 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 ஐயோ, இதே கண்ணாமண்ணா திட்டுறான், அப்படி திட்டுறான். இப்ப என்ன சொல்றான்னா, இது ஒரு விபத்தா தான் நான் பாக்குறேன், இது தம்பி விஜய்க்கு நான் ஆறுதல் சொல்றேன்றான்.
நடிகர் விஜய்க்கு ஆறுதல் சொல்றான் சீமான். கொன்னவனே யாருன்னு கேட்டா கொன்னவனே அவன் தான், விஜய் தான் கொன்னான், அதுக்கு என்ன விஜய்க்கு ஆறுதல் சொல்றான்றான். ஆனா தளபதி இது அரசியல் பண்ணல. மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நமது அன்பு தலைவர் தளபதி இது அரசியல் பண்ணாம, இதுல இதுவும் அரசியல் பண்ணல, அரசியல் பேச விரும்பல. இதுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலே ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணை கமிஷன் தருகிற அறிக்கையின்படி யார் தவறு செய்திருந்தாலும் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தலைவர் தளபதி சொல்லிவிட்டார். தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இதை எதிர்கட்சி அரசியல். எடப்பாடி பழனிசாமி ஒரு கேவலமான மனுஷன் யாரும் இருக்க மாட்டாங்க. அவன் உன்னை ஊத்து ஊத்துன்னு ஊத்துறான், உன்னை காரி துப்புறான். இதுக்கு காவல்துறை பாதுகாப்பு தரல, காவல்துறை பாதுகாப்பு தரல, அரசாங்கம் சரியா பாதுகாப்பு தரல, ஏன் கூட்டத்துக்கு இப்படிதான் பண்றாங்க? இப்படிப்பட்டவங்க அது நாட்டுக்கு தேவையான யோசனை. நான் அதிகம் நான் பேச முடியல, நேரத்துல தான் நான் பேசினே தான் இருக்கிறேன். விடிகாத்தால 4 மணில இருந்து பேசிட்டு இருக்கேன். 10 லட்ச ரூபாய் யாருன்னா சொல்லி கொடுத்தாரா? அரசாங்கத்தின் சார்பிலே திராவிட மாடல் அரசு 10 லட்ச ரூபாய் அறிவிச்சார். தலைவர் தளபதி 10 லட்ச ரூபாய் அறிவிச்சு, 10 லட்ச ரூபாய் அறிவிச்சு 5 மணி நேரம் கழிச்சு அந்த ஒரு லூஸ் ஒருத்தங்கிறான் பாரு, அழுகி போன மாங்கா, அந்த அன்புமணி, அவன் 10 லட்ச ரூபாய் கொடுங்கன்றான். தளபதி 10 லட்ச ரூபாய் அறிவிச்சு, தளபதி 10 லட்சம் அறிவிச்ச பிறகு இவன் அன்புமணி சொல்றான் 10 லட்சம் கொடுங்கன்றான். எதிர்கட்சிகள்லாம் எப்படி இது பாருங்க. தொடர்ந்து இதே பேசி எனக்கு மனசு கஷ்டம்தான், எனக்கு மனசு வேதனை தான். 39 பேர் செத்து போனாங்க. நேத்தால நான் முதல் பதிவு போடும்போது தேம்பி தேம்பி அழுத. ஆனா இதுல இவனுக்கு அரசியல் பண்ணும் போது கோவம் வருதுங்க, மனசு கஷ்டமா இது கோவம் வருது. இதுல உண்டு அரசியல் பண்ணுவீங்க, இதுலயும் அரசியல் பண்ணுவீங்க. இப்படி ஆகி போச்சு. இதுக்கு என்ன பண்ணாலும் அவனை செருப்பே அடிங்க விஜய், அவனை செருப்பால் அடிங்க. அவனை பணியூர் பங்களால கூத்தடிச்சுக்கிறான், தண்ணியை போட்டு பொண்ணுங்களோட கூத்தடிச்சுக்கிறான். அவனே பேசுடான்னா இவனுக்கெல்லாம் என்னடான்னா இது வந்து அரசாங்கத்தின் அலட்சியம், போலீஸோட அலட்சியம், போலீஸ் நான் வீட்டு வேலைக்காரன். நீ என்னடா சொல்லணும்? நான் விஜய் கேக்குறேன், நான் எந்த மாவட்டத்துக்கு வரணும் அந்த மாவட்டத்து கட்சிக்காரர் மட்டும் தான் வரணும். அந்த மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு நம்ம மாவட்டம் மட்டும் தான் வரணும். பக்கத்து மாவட்டம் tamilnadu முழுக்க கூட்டம் வரக்கூடாது சொல்லலாம் இல்ல. திண்டுக்கல்ல இருந்து வரான், திருச்சியில இருந்து வரான், மதுரையில இருந்து வரான், தேனியில இருந்து வரான், தூத்துக்குடியில இருந்து வரான், திருநெல்வேலியில இருந்து வரான், கன்னியாகுமரியில இருந்து வரான், சேலத்துல இருந்து வரான். அவனுக்கு என்னடா வேலை karurல? இவன் விஜய் வர சொல்றான் கூட்டத்தை காட்டுறதுக்கு. சேலத்துக்கார இறந்துட்டாங்க, திண்டுக்கல்கார இறந்துட்டாங்க, மதுரைக்கார இறந்துட்டாங்க, சொல்லிருக்கலாம் இல்ல.
அவன் பெருமையா நினைக்கிறான், என் கூட்டத்துல வந்து 39 பேர் செத்துட்டாங்கன்னா அப்ப நான் எவ்வளவு பெரிய தலைவன். அவனை ஆற்காடு செருப்புல அடிக்கலாமா அவன? எனவே இதையும் அரசியலாக்குகிறார் எதிர்கட்சிகள். அவன் அணில் கஞ்சி கொடுங்க, அதெல்லாம் டுபாகோர் பசங்க. அவனெல்லாம் நேத்து வந்து சில்லற பிளகா பசங்க. எடப்பாடி பழனிசாமி புத்தி எங்க போச்சு? இது அரசியலாக்குற. எனவே இதை மக்கள் யோசிக்க வேண்டும். திருப்பி திருப்பி இதை பேசி அரசியல் பண்ண விரும்பல. இது முழு பொறுப்பு அந்த பொறம்போக்கு எச்ச பொறிக்கு தாயோலி மகன் அந்த நடிகர் விஜய், அவன் தான் இதுக்கு முழு பொறுப்பு. யார் யார் மீதோ வழக்கு போட்டிருக்காங்க மரியாதைக்குரிய காவல்துறை. ஏன் விஜய் என்ன பெரிய மயிரா அவன்? விஜய் என்ன பெரிய மயிரா? இது காரணமே அவன் தான். அவனை தூக்கி உள்ள போடுங்க, அவனை தூக்கி உள்ள போடுங்க சார். ஒரு முதலமைச்சர் எப்படி முதலமைச்சர் இருந்தாருன்னா, புறம்போக்கு அவர் முதலமைச்சர். அந்த தமிழக வெற்றி கழகத்துக்காரங்களை சொல்றேன். முதலமைச்சர் தெரிஞ்ச உடனே அவர் காவல்துறைக்கு போன் பண்றாரு, தலைமை செயலகத்துக்கு போறாரு. 39 பேர் செத்து போனாங்கன்னா சும்மாவா? சும்மாவா? அழுதுட்டாராம் அன்பில் மகேஷ். லக்காடி பாடுஸ் ஜாடு மாடு பாடுகா லக்காடி பாடுஸ். அந்த தமிழக வெத்துட்டு கழக குரங்குங்க யூடியூப்ல பேசணும் கேக்குறானுங்க. கள்ள குச்சில அழுவ வேண்டி தானே. டே கள்ள கூச்சல் அவன் சாராயம் குச்சத்தான்டா. திமிரு திமிரு புடிச்சு கொழுப்பேரு. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சத்தான் கொழுப்பேரு. இங்க 1.5 வயசு குழந்தை இறந்து போச்சுடா. ஒரே குடும்பத்தில் அப்பா 2 பெண் குழந்தைகள் இறந்து போச்சுடா. கெழுவி இறந்து போச்சு. ஒரு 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 வயதான பூதாட்டி இறந்து போச்சுடா. கூட்ட நெரிசல்ல மூச்சு தண்ணி இறந்து போயிட்டாங்கடா. கண்ணில் யாரா இருந்தாலும் தண்ணி வரும்டா. கள்ளக்குறிச்சியில அழு வேண்டியதானே கேக்குறானே அந்த அணில் குஞ்சிக்க அவனுங்களை உங்க மேல செருப்பால் அடிக்கலாமா வேணாவா? நியாயப்படுத்துறீங்களா? நியாயப்படுத்துறீங்க. கள்ளக்குறிச்சி அழு வேண்டியதானே உங்க அம்மாவோட செருப்பு அடிப்பேன். கள்ளக்குறிச்சியில அவன் திமிரேறி சாராயம் குடிச்சத்தான், கள்ளச்சாராயம் குடிச்சத்தான். ஜெயலலிதா முதலமைச்சர் கூட 40 பேர் செத்தான் கள்ள சாராயம் குடிச்சு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் போதும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தான். அவன் திமிரு புடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா அவனுக்கு அழுவணுமா? இங்க யாருடா அப்பாவி ஜனத்தை கொன்னு போட்டான்டா. வாத்தாவன் விஜய் மலை அநியாயமா கொன்னு போட்டான்டா. ஏன் அழுவுற அன்பில் மகேஷ் கேட்டா உன் செருப்பே அடிப்பேன். நல்ல அப்பனுக்கு பிறந்தவர் அன்பில் மகேஷ், நல்ல குடும்பத்துல பிறந்தவர். அன்பிலார் பேர தளபதி வளர்த்த புள்ள, ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு அமைச்சர், ஒரு இளைஞன். கல்ல தண்ணி வருதுடா. பார்த்தா அவன் விஜய் சிரிக்கிறான்டா. பத்திரிகையாளர் பேட்டி திறமை ஓடி போறான்டா பேடி பையன். சென்னை ஏர்போர்ட்ல இறங்கும் போது 29 பேர் death கன்ஃபார்ம்டா.
விஜய் கிட்ட சொல்றாங்க 29 பேர் செத்துட்டானே, 29 பேர் செத்துட்டாங்க, குழந்தை செத்துச்சு, 1.5 வயசு குழந்தை செத்துச்சு, அம்மா 2 குழந்தைங்க எடுத்துட்டாங்க சொல்றாங்க. சொன்னவனே சிரிச்சுனே அவன் கார்ல ஏறி போறானா, பார்த்தா அம்மா அவன்லாம் ஒரு தலைவர், அவன்லாம் ஒரு தலைவனடா, அவன் முன்னால போறீங்க கேட்டா anbilmaheshpoyyamozhi அழுகுறாரா? எப்படி senthilbalaji வந்தாரு? பொறுக்கி புறம்போக்கு பசங்களா. உடனே கிளம்பி வரார் ஒரு முதலமைச்சர். நடுராத்திரி கிளம்பி நைட்டோ நைட்டு கிளம்பி 3 மணிக்கு எல்லா உடலை பார்த்து மலர் அஞ்சலி வைக்கிறார். கூட மாண்புமிகு அமைச்சர் அருணையன் செல்வம் அண்ணன் ஏவா வேலு வரார். முதன்மை செயலாளர் மாண்புமிகு அண்ணன் மலைக்கோட்டை சிங்கம் அண்ணன் கே என் நேரு வரார். அதுக்கு முன்னாலே சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அது அன்பில் வந்துட்டாரு. சம்பவம் நடந்து கேள்விப்பட்ட உடனே உடனே தலைவர் தளபதி, tamilnadu டினுடைய முதலமைச்சர், தேச தலைவர் தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவர் தளபதி அவர்கள் தொலைபேசியில தொடர்பு கொண்டு அண்ணன் senthilbalaji உடனே அந்த இடத்துக்கு போனாரு. சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர் போனார். அவர் இப்படி போனாரு, இவர் இப்படி வந்தாரு, அவர் இப்படி வந்தாரு, முதலமைச்சர் கோட்டை போனாரு, எப்படி உடனே இரங்கல் தெரிவிச்சாருன்னா, பார்த்தா நீங்கெல்லாம் ஒரு ஆளுங்க, உன் கட்சியெல்லாம் ஒரு கட்சி, உனக்கு நான் பதில் சொல்றது அதிகம். புறம்போக்கு பசங்களா, புறம்போக்கு பசங்களா. உங்க அம்மால விஜய் டேய், இந்த பாவம் ஒண்ணு சும்மா விடாதடா. பழி தூக்கி அரசாங்கம் மேல போலீஸ் மேல போடுறியா? டேய் விஜய், உங்க அம்மால உன்னை tamilnadu மக்கள் என்ன பண்றாங்கன்னு பாடுறா. எனக்கு கோவம் வருது. நன்றி வணக்கம் gudiyathamkumaran. எனக்கு கோவம் வருது. எனக்கு பழி தூக்கி அரசாங்கம் மேல காவல்துறை மேல போறீங்களா? பொறுக்கி பசங்களா, செருப்பு பிஞ்சிடும். வாடா பங்களா விட்டு வெளியே உங்க அத்தா விஜய், வாடா வெளியே வாடா, உங்க அம்மால வெளியே வாடா, பொறுக்கி பையா.